திருவருளையும் குருவருளையும் பணிகிறோம். உவமையும் கருத்தும் 6. கண் அற்றார் அத்தி கண்டால் போல். இந்த உவமை பண்டார சாத்திரங்கள் நூல்களுள் அம்பலவாண தேசிகர் அருளிய சன்மார்க்க சித்தியார் எனும் நூலில் 26வது பாடலில் இடம்பெற்றுள்ளது. இந்த உவமை என்ன சொல்லுகிறது? குருடர்கள் யானையை கண்டது போல என்று சொல்லுகிறது. அத்தி என்றால் யானை. அதாவது கண் தெரியாத குருடர்களால் உள்ளதை உள்ளவாறு யானையை அறிய முடியாது. இதுவே இந்த உவமை. சரி, இந்த உவமை விளக்குகிற கருத்து தான் என்ன? சிலர் பார்க்கும் திறன் அற்ற குருடர்களாய் இருக்கிறார்கள். அதுபோல சிலர் பகுத்து அறிவு அறியும் அறிவு உடையவர்களாய் இல்லாமல் இருக்கிறார்கள். சிலர் குருடர்களாய் இருக்கிறார்கள், அதுபோல சிலர் பகுத்தறிவு அற்றவர்களாய் இருக்கிறார்கள். குருடர்களால் யானையை உள்ளதை உள்ளவாறு அறிய இயலாது. அதுபோல பகுத்தறிவு அற்றவர்களால் மெய் நூலுக்கும் பொய் கலந்த நூலுக்கும் உள்ள வேற்றுமையை உணர முடியாது. அவர்களுக்கு எல்லா நூல் கருத்துகளும் மெய்யாகவே தோன்றும். இதுவே இந்த உவமை விளக்குகின்ற கருத்து. பகுத்தறிவு பெறுவோம், மெய் நூல் கற்போம், பேர் ஆனந்தம் பெறுவோம். திருவருளையும் குருவருளையும் பணிவோமாக. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.